இந்திய சிறு தொழில் வணிகர்களின் மேம்பாட்டிற்காகவும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி நீரோட்டத்தில் அவர்களும் விடுபட்டுவிடக்கூடாது என்ற நோக்கத்திலும் வணிகம் எனும் புதிய திட்டம் இன்று அறிமுகம் செய்யப்பட்டது. எஸ்எம்இ வங்கியின் வாயிலாக இத்திட்டத்திற்கு ஐந்து கோடி ரிங்கிட் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். மடானி அரசாங்கத்தின் கீழ் அமைச்சு பல திட்டங்களை இந்திய வணிகர்களின் மேம்பாட்டிற்காக தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றது. தக்குனின் ஸ்பூமி கோஸ்பேக், அமானா இக்தியாரின் பெண் திட்டம், பேங்க் ராயாட்டின் கீழ் பிரீஃப் ஐ, எஸ்எம்இ காப் வாயிலாக ஐபேப் உட்பட பல திட்டங்கள் அதில் அடங்கும். அந்த வரிசையில் புதிதாக அறிமுகம் கண்டுள்ள இந்த வணிகம் திட்டம் சுமார் இருநூற்று ஐம்பது வணிகர்களின் தொழில் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றும் என்று டாக்டர் ஸ்ரீ ரமணன் நம்பிக்கை தெரிவித்தார்.
இந்த பேங்கோட ப்ராடக்ட் வந்து hundred thousand to three hundred thousand நீங்கள் வந்து போரோவிங் நீங்கள் எடுக்கலாம், நீங்களே எடுக்கலாம். ஆனால் அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ்லேருந்து அவங்கள ஆரம்பிப்பாங்க ஆறு பர்சன்ட் வரைக்கும். அவங்கள வந்து ஸ்பெஷலைஸ் ஒரு டெடிகேட்டட் சென்டர் போட்டிருக்காங்க எஸ்எம்இ பேங்கோட ஹெச்கியூவில். இந்த ப்ரோக்ராம் வந்து சீக்கிரமாக அப்ளிகேஷன் லூலூஸ் பண்ணுறதுக்கு, அப்ளிகேஷன் ப்ரோசஸ் பண்ணுறதுக்கு எல்லாம் ஒரு ஸ்பெஷல் யூனிட்டே அவங்கள வந்து உருவாக்கியிருக்காங்க.
எனவே இணையம் மூலமாகவோ அல்லது வங்கிக்கு நேரடியாக சென்றோ விண்ணப்பிப்போரின் விண்ணப்பங்கள் விரைவில் பரிசீலிக்கப்பட்டு அதை ஏற்றுக்கொள்ளும் நடைமுறைகள் தற்போது துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் கூறினார்.
இன்னும் ஒன்று வந்து எஸ்எம்இ பேங்க் வந்து இப்போ வந்து இந்த ஃபண்டு வச்சுட்டு hundred thousand to three hundred thousand நீங்கள் எஸ்எம்இ பேங்க் நீங்கள் பாய்க்கலாம். அதுக்கு கீழே வந்து தெக்குன் இருக்கு, அது வந்து ஹண்ட்ரட் தௌசண்ட் கீழே. த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்ட் மேலே நம்ம போனோம்னா பிரீஃப் ஆயிருக்கு பேங்க் ஒரு ப்ரோக்ராம். ஆனால் வச்சுக்கோ வந்து நீங்களை வந்து இந்த லோன் எடுத்தீங்க எஸ்எம்இ பேங்க்ல, நீங்களை வந்து எஸ்எம்இ பேங்கோட கம்யூனிட்டியில இருப்பீங்க. முதல்ல டத்தோ முஸ்லீமோ டத்தோ ஹர்டி சொன்னாங்க, இந்த கம்யூனிட்டியில நீங்க இருந்தீங்கன்னா சிங்கிள் கஸ்டமர் லிமிட் வந்து up to hundred and forty million.
வெறும் வணிக நிதி வழங்குவது மட்டுமின்றி வணிக வளர்ச்சி, புத்தாக்க நுணுக்கம், முறையான கணக்கு வழக்குகளை கொண்டிருப்பது, கவரக்கூடிய முறையில் வணிகத்தை மாற்றும் விதம் உள்ளிட்ட பலவற்றை வங்கி பணியாளர்கள் இத்திட்டத்தின் மூலமாக இந்திய வணிகர்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். எனவே குறைந்த வர்த்தக அறிவில் வியாபாரத்தை தொடங்கினாலும் இத்தகைய வழிகாட்டியின் மூலம் மிக விரைவில் வியாபாரத்தில் அவர்களால் பீடு நடை போட முடியும் என்று ரமணன் குறிப்பிட்டார். குறைந்தது ஒரு லட்சம் ரிங்கிட்டிலிருந்து மூன்று லட்சம் ரிங்கிட் வரை கடனுதவிக்கு விண்ணப்பிப்பதன் மூலம் தொழிலுக்கு தேவையான இயந்திரங்கள் வாங்குவது, வர்த்தக வாகனங்கள் வாங்குவது உட்பட வர்த்தக விரிவாக்க திட்டங்களுக்கு இக்கடனுதவியை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
அதேவேளையில் அமைச்சின் கீழுள்ள மற்ற கடனுதவிகளையோ அல்லது மானியத்தையோ பெற்றவர்களாக இருப்பினும் வியாபார வளர்ச்சிக்காக வணிகம் திட்டத்தில் விண்ணப்பிப்பதற்கு எந்த தடையும் விதிக்கப்படவில்லை என்றும் அவர் விவரித்தார். இன்று கோலாலம்பூரில் உள்ள மினாரா எஸ்எம்இயில் நடைபெற்ற வணிகம் திட்டத்தின் தொடக்க விழாவிற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.